ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே விலாக் தாங்க பார்க்க போகிறோம். சிம்பிளான விலாக் தாங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ரெசிபியும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறாங்க, வாங்க பார்க்கலாம். காலையிலே பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாகி எழுந்து வந்துட்டு சாப்பாட்டுக்கு ஒலை பிடிச்சி வச்சுட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இட்லியும் ஊற்றியாச்சு. கறி வந்து வாங்கினு போய்க்கிறாங்கங்க. என்ன கறி வாங்கினு வராங்கன்னு தெரியல, அதனால நான் இதை மட்டும் செஞ்சு வைக்கிறாங்க. இட்லிக்கு அடுத்ததாக ஊற்ற மாவும் வந்து இந்த அளவுக்கு கலக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டும் வெங்காயமும் உரித்து வச்சிடலாங்க. இஞ்சி பூண்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுட்டாங்க. இப்போ பாருங்கள், கறியெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்க. மட்டனும் கூடவே பார்த்திங்கன்னா கொழுப்பு, இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த பொரியல் செய்கிறதுக்காக ரத்தம் வாங்கிட்டு வந்துருக்காங்கங்க. டைம் வந்து 10 மணி ஆயிடுச்சுங்க. அதனால குட்டீஸ்க்காக சட்னி அரைச்சிட்டேன். இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் கூட ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. கூடவே பார்த்திங்கன்னா சிக்கனும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க. பிரியாணி செய்கிறதுக்காக பிரியாணி பீஸாக மீனும் வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இன்றைக்கி இதெல்லாம் வச்சு தான் சூப்பராக க்ளீன் பண்ணி இன்றைக்கி எல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரத்த பொரியலுக்கு குட்டி குட்டியாக வெங்காயம் போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போட்டு நல்லா வந்து காரத்துக்கு மிளகாய் பொடியெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல, காஞ்ச மிளகாவும் சேர்க்கக்கூடாதுங்க. பச்சை மிளகா நல்லா கட் பண்ணி போட்டு செஞ்சால் தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வாங்க ரத்த பொரியல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாய் வச்சுக்கிறேன். கடாய் சூடானதும் எண்ணெய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டோம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா இது வந்து வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறாங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சமையல் வெளியே தாங்க செய்ய போகிறோம். அதிகமாக செய்கிறதுனால வெளியே செஞ்சால் தான் சீக்கிரமாகும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அடுப்பு தாங்க, சின்ன கேஸ் கொஞ்சமாக தாங்க எரியும். அடுத்ததாக மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். புளி கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு புளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து கொழுப்பு சேர்த்துக்கலாம். கொழுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்புக்கு மசாலா ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதிலே பார்த்திங்கன்னா உப்பும் மிளகாய் பொடியும் சேர்த்துக்கலாங்க. காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ வதங்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து இந்த கொழுப்போடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
எண்ணெயிலே நல்லா வதங்கும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா குட்டி குட்டியாக தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், மீன் மசாலா வந்து அரைச்சாச்சு. இந்த மசாலா வச்சு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். கொழுப்பு பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கிடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற ரத்தத்தை சேர்த்துடலாங்க. ரத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு ரத்தங்க. இதை வந்து வேக வச்சு போட்டாலும் சரி, இது போல் கை வச்சு கரைச்சாலும் சரிங்க. இப்போது இந்த கொழுப்போட நம்ம மசாலா வதக்கியிருந்தோம்ல, அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் பொடியில் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுக்கிற ரத்தம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா வந்து வதக்கிக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கணும். அடுத்ததாக நம்ம கரைச்சி எடுத்து வச்சுக்கிற ரத்தம் சேர்த்துடலாங்க. கொழுப்பு இல்லாமல் போட்டி கூட போட்டு செய்வாங்கங்க. ஆட்டு குடல் வந்து போட்டு செய்யலாம், அதுவும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொழுப்பு போட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் கரைச்சி சேர்த்து செஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவெல்லாம் ரத்தத்துக்குள்ள நல்லா மிக்ஸ் ஆகிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். வேக வச்சு செஞ்சோன்னா கட்ட கட்டமாக கட் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் அந்த அளவுக்கு வந்து ரத்தத்துக்குள்ளே மிக்ஸ் ஆகாது. இப்போ பாருங்கள், உப்பு வந்து நம்ம மசாலாவுக்கு மட்டும்தாங்க போட்டிருந்தோம். இப்போ ரத்தத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரையாக வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தால் பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்டியான ரத்த பொரியல் வந்து ரெடி ஆகிடும். கடைசியாக பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சுட சுட இட்லி தானே செஞ்சுருந்தேன். இட்லி கூட ரத்த பொரியல் வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து மீன் குழம்பு செஞ்சுக்கலாம். எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற ஒரு சின்ன தக்காளியில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம மசாலாவில் தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாங்க. மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 கிலோ மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. மீன் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. மீன் போடும்போதே பார்த்திங்கன்னா மீன்லேருந்து தண்ணி வரும்.
அதுவும் நம்ம வைக்கிற தண்ணியும் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற மசாலாவெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் ரெடி பண்ண குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்து செய்ய போகிறோம். அந்த மிளகாய் தூளே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மிளகாய் தூள் பயன்படுத்தி குழம்பு செய்யும் போது பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜாக இருக்கட்டும் வெஜிடேரியனாக இருக்கட்டும் எந்த குழம்புக்குமே அந்த மிளகாய் பொடி சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற மீன் சேர்த்துக்கலாங்க. மீன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குமோ அது சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல அந்த மீன் தாங்க எடுத்துக்கிறேன். இது பேர் வந்து எனக்கு தெரிலங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா கடல் மீன் தாங்க. சேர்த்துட்டு இப்போவே மீன் சேர்த்ததுமே நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா மீன் வந்து உடையாது. மீன் வெந்ததுக்கு அப்புறமா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். குழம்போடு மீன் வந்து நல்லா உடஞ்சி மிக்ஸ் ஆகிடும். அதனால் மீன் போட்டதுமே இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு மீன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு 8லேருந்து ஒரு 9-10 நிமிஷத்துலேயே சூப்பராக வந்துடும். மீன் வந்து நல்லா வேக வச்சுட்டு சாப்பிடுங்க. மீன் உடைஞ்சிருது அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணாதீங்க. மீன் வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து கொதிக்க நல்லா ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து மீன் வந்து வெந்துருச்சு. குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் குழம்பு செஞ்சு பாருங்கள். நாங்கள் பார்த்திங்கன்னா இது போல் தாங்க செய்வோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் களி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை தூவியாக இருக்குன்னா மீன் குழம்பு ரெடி. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தலையும் காலும் ஃப்ரை பண்ண போகிறோங்க. கோழி தலை காலுங்க, அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக சாப்பிடாதவங்க இது போல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய், கடுகு, கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்திங்க. கண்டிப்பாக வந்து இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்குனதுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிற கோழியோட தலையும் காலும் சேர்த்துக்கிறாங்க. தீயில் வந்து நல்லா காட்டிட்டு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு நல்லா அலசி எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகிடும். இது வந்து சாப்பிடக்கூடியது தாங்க, ரொம்பவே ஹெல்த்திங்க, ரொம்ப நல்லது. சாப்பிட்டா கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் சேர்க்காம இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நல்லா வேக வச்சுட்டு மசாலா போட்டு நல்லா பரட்டி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து தேவை இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வருங்க. இது க்ளீன் பண்ணுறது தாங்க கொஞ்சம் லேட் ஆகும். சமைக்கிறதெல்லாம் டக்குன்னு சமைச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஸோ உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி கறி வந்து நல்லா வேகணுங்க. மிளகாய் பொடி சேர்க்காததுக்கு முன்னே பார்த்திங்கன்னா கறி வந்து உப்பு தண்ணியிலே வந்து நல்லா வெந்துச்சுன்னா அது வந்து டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் ரெடி பண்ண மிளகாய் தூள் தாங்க சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா உங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கலாம். நான் தண்ணியெல்லாம் சேர்க்கலங்க. கறி பார்த்திங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி வதங்கும் போதே தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சதுனால கறி வந்து நல்லா வெந்துருச்சுங்க. மிளகாய்த்தூள் போட்டு மிளகாய்த்தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பரான வந்து தலைக்கால் வந்து பெரட்டல் வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வெறுமே சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ரசம் சாதம் வச்சுட்டு சைடிஷ்ஷாக வந்து வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தழை தூவியாக இருக்குன்னா ரொம்பவே டேஸ்ட்டான பெரட்டல் வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Samayal sei channel like and share subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.